ஒரு அரசன் ரொம்ப முன்கோபக்காரன். அவனுக்கு தன்னுடைய கெட்ட குணம் தெரியும். ஆனாலும் அவனால அதை மாத்திக்கிட முடியல. ஒரு நாள் ஒரு அறிஞர் அந்த நாட்டுக்கு வந்தாரு. அரசன் அவரை சந்திச்சு தன்னுடைய குறைய சொன்னான். அவர் மன்னன்கிட்ட, அரசே, என்னிடம் அதிசயமான பொன்னினால் செய்யப்பட்ட ஒரு குவளை இருக்கின்றது. அதில் தண்ணீரை நிரப்பி குடித்து வந்தால் நாளடைவில் உன் கோபம் போய்விடும்னு சொல்லி அந்த குவளைய மன்னன்கிட்ட கொடுத்தாரு. போகும்போது அறிஞர், உனக்கு சினம் எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இதில் மூன்று முறை தண்ணீர் நிரப்பிக் குடி, நீதான் நிரப்ப வேண்டும், பிறகு சினமே வராது அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. அந்த நாள்லிருந்து மன்னன் அப்படியே செய்ய தொடங்கினான். சில நாட்கள்லேயே அவனுடைய சினம் அவனை விட்டு விலகி போயிட்டுது. பல வருஷங்கள் கழிச்சு அந்த குவளைய கொடுத்த அறிஞர் அந்த நாட்டுக்கு மறுபடியும் வந்தாரு. அரசன் அந்த அறிஞரை சந்திச்சு அந்த குவளைய கொடுத்ததுக்காக பல தடவை அவருக்கு நன்றி கூறி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சான். அறிஞர் அவனை பார்த்து, மன்னனே, நான் உன்னை ஏமாற்ற விரும்பவில்லை. அது அதிசயமான குவளை இல்லை, சாதாரணமான குவளைதான். சினம் வரும்போது சிந்திக்க நேரம் இருக்காது. சிந்தனை வந்தால் சினம் தானே குறையும். தண்ணீரை மூன்று முறை ஊற்றி குடிக்கும்போது நேரம் கிடைக்கிறது. அப்போது சிந்திக்க முடிவதால் புலன்கள் அமைதி பெறுகின்றன, ஆத்திரம் அடங்குகின்றதுன்னு சொன்னாரு. இது நமக்கும் ஒரு நல்ல பாடம். மற்றவங்க நம்ம கிட்ட கோபப்பட்டாலும் நாம அதை சகிச்சுக்கிட்டு அமைதியா இருக்கணும். இதனால நமக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. நமக்கு மற்றவங்க மேல கோபம் வரும்போதும் அடுத்தவங்க நம் மேல கோபப்படும் போதும் நாம பக்குவத்தோடும் முதிர்ச்சியோடும் இருக்கணும். எல்லா நேரத்திலையும் நாம நிதானத்தோட வாழ்ந்தா நாம நிம்மதியா வாழலாம். மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும்னு கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான்னு வேதாகமத்திலையும் வாசிக்கிறோமே.